அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم إن الله يرضى لكم ثلاثة ويكره لكم ثلاثة أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நம் உயிரின் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வழிதவறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாட்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலட்டுமாகுக. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு பரக்கத்து நிறைந்த சிறப்பான மாதத்தில் சிறப்பான மஜ்லிஸில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகளை விட்டும், பேராபத்துக்களை விட்டும், பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவீனங்கள், சிரமங்களிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வை, மன நிம்மதியான வாழ்வை, மன நிறைவான வாழ்வை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லி காண்பிப்பார்கள், இன்னல்லாஹ யர்லலக்கும் சலாசா வ யக்ரஹு லக்கும் சலாசா. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த விஷயம் மூணு, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் மூணு. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லி காமிப்பாங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயம் மூணு, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் மூணு என்று ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவின் மூலமாக அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயங்கள் என்னென்ன, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயத்தை சொல்லும் பொழுது முதல் விஷயமாக சொல்வார்கள், அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயம் அன் தஅபுதுஹு, அல்லாஹ் மட்டுமே நாம் வணங்கணும். அல்லாஹ் மட்டுமே நாம் வணங்குவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ்வுக்காக நம்ம தொழுகணும், அல்லாஹ்வுக்காக நாம் நோன்பு வைக்கணும், அல்லாஹ்வுக்காக ஜக்காத்து கொடுக்கணும், அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி செய்யணும், அல்லாஹ்வுக்காக உம்ரா செய்யணும், அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்கணும். இப்போ என்ன அமல் செஞ்சாலும் சரி, நம்ம பிறர் நம்மளை பாராட்டணும், பெரிய தொழுகையாளின்னு சொல்லணும், வேறு பெரிய செல்வந்தர்னு சொல்லணும், பெரிய இபாதத்து வணக்கசாலின்னு சொல்லணும் என்பதற்காக வேண்டி எந்த ஒரு அமலும் எந்த ஒரு இபாதத்தும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. நம்முடைய இபாதத்து நம்முடைய வணக்கம் எல்லாம் யாருக்காக இருக்கணும் அப்படின்னா, யாரெல்லாம் உனக்காக தொழுகிறேன், யாரெல்லாம் உனக்காக நோன்பு வைக்கிறேன், யாரெல்லாம் உனக்காக ஹஜ்ஜி செய்கிறேன், யாரெல்லாம் உனக்காக உம்ரா செய்கிறேன், உனக்காக குர்பானி கொடுக்குறேன், இப்படி எல்லா அமலும் அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கணும். அப்படி இருந்தால் அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயமா அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயத்தை முதல் விஷயமா சொல்லுவாங்க. ரெண்டாவது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ரெண்டாவது விஷயம் வலா துஷ்ரிக் பிஹி ஷையா, அல்லாஹ்வுக்கு எந்த சூழ்நிலையிலும் இணை வைத்து விடக்கூடாது. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கிடையாது. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது என்கிற கொள்கையில நம்ம உறுதியா இருக்கணும். எதுவரையிலும் மௌத்து வரையிலும் உறுதியாக இருக்கணும். சஹாபாக்கள் இந்த ஈமானை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்கள் எந்த அளவுக்கு சிரமத்தை அனுபவிச்சாங்க, எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்கிறது பல்வேறு வரலாறுல பார்க்கலாம். ஒரு சில சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் மனைவியை கொலை செஞ்சாங்க. ஒரு எதிரிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் தன்னுடைய குடும்பத்தை கொலை செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் பொறுத்துக்கணும். எதற்காக? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, ஈமானை ஏற்றுக்கொண்டதற்காக பல்வேறு துன்பங்களையும் பல்வேறு துயரங்களையும் சஹாபாக்கள் அனுபவித்தார்கள். இன்னொரு ஹதீஸ் நாமெல்லாம் பார்க்கிறோம், சொந்த மண்ணை விட்டு விரட்டினாங்க போனாங்க, சொந்த வீட்டை விட்டு விரட்டினாங்க போனாங்க. இப்படி பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் சஹாபாட்கள் எல்லாத்தையும் இழந்தார்கள். ஆனால் ஈமானை இழக்கவில்லை. எல்லா சஹாபாட்களும் தன்னுடைய மனைவி இழந்தார்கள், தன்னுடைய குழந்தைகளை இழந்தார்கள், தன்னுடைய சம்பாதிச்ச செல்வத்தை இழந்தார்கள், எல்லாத்தையும் இழந்தார்கள். ஆனால் கடைசி வரையிலும் ஒரு சில சஹாபாட்கள் உயிரையும் இழந்தார்கள். ஆனால் ஒருபோதும் ஈமானை இழக்கவில்லை. ஆகா, வணக்க தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற கொள்கையில நாம் உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி நம்மெல்லாம் வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அடிமையாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் அவருடைய எஜமானன் பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு எந்த அளவுக்கு சிரமம், கஷ்டமும் சிரமமும் சோதனைகளை அனுபவிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, சுடு மணல்ல பாலைவனத்தில் பிலால் ரலியல்லாஹு அவர்களை சுடு மணல்ல மல்லாக்க படுக்க வச்சு பெரும் பாறாங்கல்ல மேலே தூக்கி வச்சிருவாங்க. மண்ணு சூடு அந்த பாலைவனத்தில் அந்த சூடுல பிலால் ரலியல்லாஹு அவர்களை சிற ட்ரெஸ் எல்லாம் கழட்டி படுக்க வச்சு அதில் பெரும் பாறாங்களை தூக்கி வச்சு கொடுமை செஞ்சாங்க. இஸ்லாத்தை விட்டுரு, இஸ்லாத்தை விட்டுரு என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் கூட பிலால் ரலியல்லாஹு சொன்ன ஒரே வார்த்தை அஹது அஹது அஹது, அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான் என்கிற கொள்கையில கடைசி வரையிலும் இருந்தால் என்பதாக ஹதீஸில் பார்க்கறாங்க. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த விஷயங்கிறது முதல் விஷயம் அல்லாஹ் மட்டுமே வணங்கணும். ரெண்டாவது, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், சிரமங்கள் வந்தாலும் ஈமானை நம்ம விட்டுறக்கூடாது. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைங்கிற கொள்கையில நம்ம உறுதியாக இருக்கணும். இது ரெண்டாவது விஷயம், அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ரெண்டாவது விஷயம். மூணாவது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மூணாவது விஷயம் என்ன என்று சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வாத்தசிமு பி ஹபிலில்லா ஜமியா வலா தஃபர்ரகு. ஒற்றுமையாக இருக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். இப்போ நாம் இருக்கிறோம், நம்ம கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருக்கணும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருக்கணும், அண்ணன் தம்பிக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருக்கணும், அக்கா தங்கச்சிக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருக்கணும், சொந்த பந்தங்கள் மத்தியில் ஒற்றுமையாக இருக்கணும், ரத்த பந்தங்கள் மத்தியில் ஒற்றுமையாக இருக்கணும், ஊர் மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருக்கு. இப்படி ஒற்றுமையாக இருக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். யாரெல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ குடும்பத்தில், வீட்டில், ஊரில், அவர்கள் இந்த குடும்பம் பரக்கத்தான குடும்பம் என்பதாக ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸில் சொல்லுவாங்க. ஒற்றுமை இருக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஆனால் இந்த காலத்தில் ஒற்றுமை இருக்கிறோமா? இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறோம் அப்படின்னா அத்தா மகன்கிட்ட பேச மாட்டார், அதே மாதிரி மகன் அத்தாட்ட பேச மாட்டார், மனைவி கணவர்கிட்ட பேச மாட்டார், கணவர் மனைவிட்ட பேச மாட்டாங்க, இப்படி அண்ணன் தம்பிகிட்ட பேச மாட்டார், தம்பி அண்ணன்ட்ட பேச மாட்டார். என்ன பிரச்சனைடா, ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், ஏதாவது குடும்ப பிரச்சனை, சின்ன பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையை மாற்றி காலங்காலமாக பேசாமல் எந்த அளவுக்குண்டா ஒரு சில உறவுகள்லாம் சொல்லிட்டு மௌத்தாரு, நான் மௌத்தானாலும் சரி, நான் செத்து போனாலும் சரி, என் ஜனாசாவுக்கு முன்னாடி நீ வந்து நிற்கக்கூடாது, உன் முகத்தில் நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மௌத்தாகக்கூடிய எத்தனை உறவுகளும் இருக்கிறாங்க. ஆக அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஒற்றுமை இருக்கணும். ஆனால் நம்ம ஒற்றுமை இல்லாமல் இருக்கணும். இஸ்லாத்தினுடைய எந்த அமலை எடுத்துக்கொண்டாலும் சரி, தொழுகையை எடுத்துக்கொண்டாலும் சரி, நோன்பை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஜக்காத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஹஜ்ஜை எடுத்துக்கொண்ட எல்லா அமலும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா ஒற்றுமையை கற்றுத்தரும். எல்லா அமல்களும் எல்லா வணக்கங்களும் நமக்கு ஒற்றுமையை தான் ஏற்படுத்தும். நம்ம தொழுகிறோம், வீட்டில இருந்து வந்துட்டோம், பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம்டா, தக்பீர் கட்டும் பொழுது எல்லாம் ஒரே சஃபில் நிற்கிறோம். இதில் பாகுபாடு கிடையாது. நான் பெரிய பணக்காரன், ஊரில் நான் முக்கியமான தலைக்கட்டு, நான் முக்கியமான ஆள், நான் முதல் சஃபில் தான் நிற்பேன், எனக்கு அடுத்தது எல்லாரும் நிற்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றதுக்கு யாருக்காச்சும் உரிமை இருக்காண்டா? உரிமை கிடையாது. யார் வந்தாலும் நிற்கலாம், யார் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தனித்து தொழுவதை விட இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக தொழுவதற்கு 27 மடங்கு நன்மை உண்டு. தனித்து நம்ம தொழுகிறதை விட இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக தொழுவதற்கு 27 மடங்கு நன்மை உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்ம சஃபுல நிற்கிறோம். சஃபுல நிற்கும் பொழுது நம்ம எப்படி நிற்கணும்? இப்போ நான் நிறைய பேர் எப்படி நிற்கிறாங்கண்டா, ரெண்டு பேருக்கு நடுவில் இன்னொரு ஆள் நிற்கிறோம், அந்த அளவுக்கு கேப் விட்டு நிற்கிறோம். எப்பொழுதுமே சஃப்பை சேர்ந்து நிற்கும், தோளோடு தோள் சேர்ந்து நிற்க வேணும். அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருது. கேப் விட்டு நின்றா அந்த இடையில சைத்தானுடைய ஊசலாட்டம், சைத்தான் வந்து நின்று ரெண்டு பேருக்கு மத்தியில ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவோம் என்பதாக ஹதீஸில் நம்ம நம்பிக்கையிலாக தொழுகை எடுத்துக்கொண்டாலும் சரி, நோன்பை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா அமல்களும் எல்லா வணக்கங்களும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம் ஒற்றுமை. ஆக அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயங்கிறது முதல் விஷயம் அல்லாஹ் மட்டுமே வணங்கணும். ரெண்டாவது அவனுக்கு இணை வைத்து விடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் இணை வைத்து விடக்கூடாது. மூன்றாவது விஷயம் ஒற்றுமையாக இருக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ஹதீஸில் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயம் மூணு விஷயத்தை சொல்லுவாங்க. ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் மூணு. கரிகளுக்கும் சலாசா, அல்லாஹ்வுக்கு எதெல்லாம் பிடிக்காது, அல்லாஹ்வுக்கு எதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயம் சொல்லக்கூடிய செய்தி கீழ வக்கால. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மூன்று விஷயத்துல முதல் விஷயம் என்னன்னா கீழ வக்கால. ஒரு செய்தியை அவன் சொன்னான், இவன் சொன்னான், நான் அங்கே கேள்விப்பட்டேன் இங்கே கேள்விப்பட்டேன்னு சொல்லி அந்த செய்தியை பரப்புவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. உலகத்தை நிறைய பார்க்கலாம், சோசியல் மீடியாக்களில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான செய்தி என்றால் வளம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பொய்யான செய்தி, உயிரோடு தான் இருப்பார், இவர் மவுத் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி பரப்பப்படும். அது 1000 பேருக்கு பரப்புறது. அதே மாதிரி மவுத்தாயிருப்பார், இவர் உயிரோடு இருக்கிறாரு, ஒரு ஆதாரம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி பரப்பக்கூடிய நபர்களையும் நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி எத்தனையோ செய்திகளை புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, ஓ அங்கே கேள்விப்பட்டேன் இங்கே கேள்விப்பட்டேன், அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொல்லி ஒரு பொய் பேசுறது, புறம் பேசுறது, கோல் சொல்றது, இட்டு கட்டுவது, அவதூற பரப்புவது என்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்ணியத்துக்குரியவுள்ள நம்ம வாழக்கூடிய இந்த சோசியல் மீடியாவுடைய காலகட்டத்தில் நிறைய பொய்யான செய்தி நிறைய பரவும். எப்படிலாம் பரவும் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முக்கியமான ஒரு செய்தி பரவும். எப்படி பரவும்டா, பொதுவாக ரமலானுக்கு நம்ம நெருக்கமாயிட்டோம். எப்படி ரமலான் இப்போ தான் வந்தது மாதிரி இருந்துச்சு, ஆனால் ரமலான் இன்னும் ஒரு 3.5 மாதத்துக்கு ரமலான் வந்துடும். அந்த சமயத்தில் ஒரு பொய்யான செய்தி பரவும். எப்படி பரவும்டா, நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். எப்படி பரவும் அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி ரமலானுடைய முதல் பிறை. இந்த செய்தியை யார் 10 நபருக்கு எத்தி வைக்கிறீங்களோ, இந்த செய்தியை யாருக்கு 10 நபருக்கு எத்தி வைக்கிறீங்களோ அவருக்கு சொர்க்கம் வாஜிப். எப்படி பரவுண்டா, பொய்யான செய்தி. நம்ம ரமலானுங்கிறது நமக்கு என்னைக்கு தெரியும்டா, ரமலானுடைய அன்னைக்கு நம்ம பிறை பார்த்தா, ரமலானுடைய பிறையை பார்த்தா தான் அன்னைக்கு ரமலான் நோன்பு. பிறையை பார்க்கலண்டா ஆனால் நமக்கு நோன்பு கிடையாது. ஆனால் எப்படி பரவும்னா, 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடியே பரவக்கூடிய ஒரு செய்தி என்னென்றா, ரமலானுடைய முதல் பிறையை யார் மக்களுக்கு எத்தி வைக்கிறாங்களோ, செய்தியை பிப்ரவரி 19ஆம் தேதி ரமலானுடைய முதல் பிறைன்னு யார் பிறருக்கு எத்தி வைக்கிறாங்களோ, 10 பேருக்கு 100 பேருக்கு ஷேர் செய்றீங்களோ அவருக்கு சொர்க்கம் வாஜிப் என்பதாக பரப்பப்படும். அதை பார்த்த உடனே நம்ம ஆட்கள் என்ன செய்வாங்க, இதை செஞ்சால் நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்குமா, இப்படி 4 பேருக்கு அனுப்பி விட்டா 10 பேருக்கு அனுப்பி விட்டா நமக்கு சொர்க்கம் கிடைக்குமான்னு சொல்லி அனுப்பி விடுறது. அவங்க 10 பேருக்கு அனுப்பி விடுறது. இப்படி ஒரு பொய்யான செய்தி பரப்புவது என்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. எந்த செய்தியாக இருக்கட்டும், நம்ம உறுதியே இருந்தால் அதை சொல்லணுமே தவிர பொய்யான செய்தியை, பொய்யை புறம் பேசுறத, கோல் சொல்றதை எந்த சூழ்நிலையிலும் நம்ம பரப்பக்கூடாது. பரப்புனா அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி காமிப்பாங்க. எப்படின்னா, ஒரு மூமின் அல் மூமினு மர்ஆத்து அஹீஹி மிர்ஆத்து அஹீஹி. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மூமின் கண்ணாடியை போன்று இருக்க வேண்டும், ஒரு மூமின் கண்ணாடி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த உதாரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்ணாடி முன்னாடி போய் நாம் நிற்கிறோம், கண்ணாடி முன்னாடி நம்ம போய் நிற்கிறோம்டா, வெள்ளையா இருந்தால் வெள்ளையா காட்டும், வெள்ளையா இருக்கிறோம் வெள்ளையா காட்டும், கருப்பா இருக்கிறோம் கருப்பா காட்டும், சிகப்பா இருக்கிறோம் சிகப்பா காட்டும். அதே மாதிரி நம்முடைய முகத்துல நம்முடைய உடம்புல ஏதாச்சும் ஒரு காயம் இருக்குண்டா, ஒரு காயம் இருந்தால் ஒன்னாத்தான் காட்டும், ரெண்டா இருந்தா ரெண்டா காட்டும், மூணா இருந்தா மூணா காட்டும். நம்மகிட்ட மட்டும் காட்டும், நம்முடைய குறைகளை நம்மகிட்ட மட்டும்தான் காட்டும், வேற யார்ட்டையும் காட்டாது. அதே மாதிரி கண்ணாடியில் முகத்தை பார்த்துட்டு போயிட்டோம், இன்னொருத்தர் வராரு, முகத்தை பார்க்குறாரு, கண்ணாடியில் பார்த்தா அந்த கண்ணாடி இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, உனக்கு முன்னாடி வந்தவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்ணாடி வந்து அவர்கிட்ட சொல்லாது. வந்தவர்கிட்ட முன்னாடி நம்ம முகத்தை பார்த்துட்டு போயிட்டோம். ரெண்டாவது வந்து கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, நம்முடைய குறைகளை அவர்கிட்ட சொல்லுமான்னு சொல்லாது. அதே மூன்று ஒரு மூமின் கண்ணாடி மாதிரி இருக்கணும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொல்லுவாங்க. ஆக, ஒரு கண்ணாடி போன்ற ஒரு மூமின் இருக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக, எந்த சூழ்நிலையிலும் பிறருடைய குறைகளை நம்ம ஆராயக்கூடாது. அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், எப்படி எப்படி நடக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சி செய்வது, தோண்டி தோண்டி துருவுவது என்பது மிக பெரும் பாவம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத முதல் விஷயத்தை இந்த ஹதீஸில் முதல் விஷயமா சொல்லிக்காம. அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ரெண்டாவது விஷயம், அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயம் மூணு, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் மூணு, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயம் மூணு. அல்லாஹ் மட்டுமே வணங்கணும், அவனுக்கு இணை வச்சிடக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும். இந்த மூணு அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத முதல் விஷயம் கீழே வாக்கால ஒரு விஷயத்த அவன் சொன்னான் இவன் சொன்னான், நான் அங்கே கேள்விப்பட்டேன் இங்கே கேள்விப்பட்டேன்னு சொல்லி பரப்புவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ரெண்டாவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ரெண்டாவது விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வ கஸ்ரத்து சுவால், அதிகமாக கேள்வி வைக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே செய்யாது. நல்ல கேள்விகளை கேட்கலாம், நம்முடைய சந்தேகங்களை கேட்கலாம். ஆனால் வீண் விரயத்திற்காக வேணுமென்றே அதிகமான கேள்விகளை கேட்கறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே செய்யாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, முந்தைய சமுதாயம் அழிவதற்கான முக்கியமான காரணம், முந்தைய சமுதாயம் அழிவதற்கான முக்கியமான காரணம் ரெண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முதல் விஷயம், நபிமார்களை அவர்கள் மதிக்கவில்லை, அவங்கள மதிமார்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படலை, மதிக்கவில்லை. ரெண்டாவது, அதிகம் அதிகமான கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மக்கள் அழிவதற்கான முக்கிய காரணம் நபியை மதிக்க மாட்டாங்க, அதிகமான வீணான கேள்விகளை அதிகம் அதிகமாக கேட்பார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லிக்காங்க. அன்பிற்கினியவர்களே, ஆக அதிகமாக கேள்வி வைக்கிறது என்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே செய்யாது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் நம்மளாம் வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு கொலை நடந்துரும். கொலை செஞ்சது யாருன்னு தெரியாது. கொலை நடந்துரும். அந்த கொலை செஞ்சது யாருங்கிறது யாருக்குமே தெரியாது. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்களை என்ன செய்வாங்க, மூசா நபிட்டு போவாங்க. மூசா நபிட்ட போய், மூசாவே நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய நபி, நீங்கள் மூசாவே அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய நபி, நீங்கள் இந்த கொலை செஞ்சது யாருன்னு தெரியும். ஊரில் முக்கியமான நபர், கொலை செய்யப்பட்டவர் முக்கியமான நபர், இந்த கொலை செஞ்சது யாருங்கிறது தெரியல, இதனாலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய நபி, நீங்கள் அல்லாஹ்ட்ட கேட்டு பேசி சொல்லுங்க, இந்த கொலை செஞ்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் மூசா நபிட்ட போய் சொல்லுவாங்க. சொன்ன பிறகு மூசா நபி அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாட்ட பேசுவாங்க, யா அல்லாஹ் இந்த கொலை செஞ்சது யாரு, இந்த கொலை செஞ்சது யார், எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கும்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், வயது கால மூசா லி கோமிஹி இன்னல்லாஹ் யாமருக்கும் அன் ததுபஹு பக்கரா. மூசாவே அந்த மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஒரு மாடு அறுக்கணும், ஒரு மாடை அறுத்து அதனுடைய வாலையோ அதனுடைய ஒரு பகுதியோ ஜனாசாவின் மீது அடித்தால் அந்த ஜனாசாவை எந்திரிச்சு சொல்லி என்னை கொலை செஞ்சது இவர் தான், என்னைய கொலை செஞ்சது இவர் தான் சொல்லி அந்த மாடை அந்த மனிதரே எந்திரிச்சு சொல்லுவார். அல்லாஹ் அந்த கூட்டத்தார்கள்லாம் வந்து கேட்பாங்க, ஒரு கொலை நடந்திருக்கு, கொலை செஞ்சு யாருன்னு தெரியல, மூசாவே நீங்கள் அல்லாட்ட கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னோடனே மூசா நபி அல்லாட்ட கேட்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், மூசாவே உங்களுடைய கூட்டத்தார்கள்ட்ட சொல்லுங்க, ஒரு மாடை அறுக்கணும், ஒரு மாடை அறுத்து அதனுடைய வாலையோ ஏதாச்சும் ஒரு பாதியை ஜனாசாவை மீது அடித்தால், ஜனாசாவின் மீது அடித்தால் அந்த ஜனாசாவை எழுந்து என்னை கொலை செஞ்சு இவ தான் அப்படி சொல்லிடும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய உத்தரவு. இதை போய் மக்கள் சொல்லுவாங்க, மூசா அல்லாஹ் இப்படி உத்தரவு விட்டான், ஒரு மாட்டை அறுத்து அதனுடைய வாலையோ ஒரு பகுதியை எடுத்து ஜனாசா மீது அடித்தா அந்த ஜனாசாவை எந்த சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே முதல் சொன்ன வார்த்தை அந்த மக்கள், மூசா என்னை கேலி செய்றீங்களா, மூசாவே கேலி செய்றீங்களா அப்படின்னு முதல் விஷயமா கேட்டாங்க. அப்போ மூசா நபி அல்லாட்டு பாதுகாப்பாங்க, இந்த மடையர்கள்ட்ட எல்லாம் எங்களை பாதுகாத்துன்னு சொல்லி மூசா நபி அல்லாட்டு பாதுகாப்பாங்க. இப்படி அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய கேள்வி வைப்பாங்க. யாரு அந்த மக்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டான், மாட்டை அறுத்து ஒரு பகுதி அவங்க ஜனாசா மீது அடித்தா அது கொலை செஞ்சு யாருன்னு சொல்லிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, மாடா அது என்ன மாடு அதிகமாக கேள்வி வைப்பாங்க. அல்லாஹ் குரான்ல பக்கரா சூறாவில் வரிசையை சொல்கிறான், மாடு அது என்ன மாடு, பசு மாடா அல்லது காளை மாடா, முதல் கேள்வி வைப்பான். அல்லாஹ் சொல்கிறான் இந்த காளை மாடு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கடுத்து மாடு வந்து கண்ணுக்குட்டியா அல்லது பெரிய மாடா, கண்ணுக்குட்டி சிறுசா அல்லது பெருசா அப்படின்னு அதுக்கும் அல்லாஹ் பதில் சொல்லுவான். அடுத்து கேள்வி வைப்பாங்க, மாடுன்ற விவசாயத்தை பயன்படுத்தப்பட்டதா அல்லது விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படாத மாடா, அதுக்கும் அல்லாஹ் பதில் சொல்லுவான். அடுத்து கடைசியில் கேட்பார்கள், மாடா அது மாடு என்ன நிறம், கருப்பா வெள்ளையா சிவப்பா மஞ்சளா அப்படின்னு சொல்லி அதுக்கும் கேள்வி வைப்பான். அதுக்கும் அல்லாஹ் பதில். இப்படி பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய உத்தரவு சொன்ன உடனே கட்டுப்படணும். அல்லாஹ் அறுக்க சொல்லிட்டா அறுத்துருக்கலாம். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்ட, மாடு அது என்ன மாடு, பசு மாடா காளை மாடா, சின்ன மாடா பெரிய மாடா, விவசாயத்தை பயன்படுத்தப்பட்ட மாடா பயன்படுத்தப்படாத மாடா, கருப்பா வெள்ளையா சிவப்பா மஞ்சளான்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை கேட்ட பிறகு கடைசியில் நீண்ட சம்பவம் அறுத்தார்கள். அந்த மாடை கண்டுபிடிச்சாங்க, அறுத்தாங்க, கொலை செஞ்சு யாருன்னு கண்டுபிடிச்சாங்கன்னு வரலாறு. இது இந்த வரலாறுலேருந்து நமக்கான படிப்பு என்னன்னா, அல்லாஹ் ரசூல் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டாங்க, அல்லாஹ் ரசூல் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டாங்கன்னா நம்ம அப்படி கட்டுப்படணும். தொழுகை சொல்லிருக்கான் தொழுகணும், நோன்பு வைக்க சொல்லிருக்கானா நோன்பு வைக்கணும், ஹஜ்ஜி செய்ய சொல்லிருக்கானா ஹஜ்ஜி செய்யணும். எதுக்கு நோன்பு வைக்கணும், எதுக்கு நம்ம ஹஜ்ஜி செய்யணும், எதுக்கு நம்ம உம்ரா செய்யணும்னு சொல்லி நம்ம கேள்வி வைக்கணும். அல்லாஹ் ரசூல் நம்ம சொல்லிட்டாங்கடா அதுக்கு முழுமையான முறையில் நம்ம கட்டுப்படணும். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜி கடமையாக்கியிருக்கான். சஹாபாக்களுக்கு ரசூலை சொல்லுவாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜி கடமையாக்கியிருக்கான் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. சொன்ன உடனே கூட்டத்திலிருந்த ஒரு சஹாபி, ரசூல் அல்லாஹ் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி கடமையா, ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி கடமையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, ஆமாம் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி கடமை தான் அப்படின்னு நான் சொல்லிட்டோம்டா உங்களுக்குலாம் சிரமம் ஆயிரும், உங்களுக்கு அது சிரமம். ஒரு சிலருக்கு பணம் இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. அதனால நம்ம ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி கடமை தான் அப்படின்னு நான் சொல்லிட்டோம்டா எல்லாரும் மீது அது சிரமம் ஆயிரும். அதனால நான் எதை சொல்கிறேன் அதை மட்டும் செய்யுங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னது ஹதீஸ்ல பார்க்க. அதே மாதிரி வீணான கேள்விகளை நம்ம எப்பவுமே கேட்கணும். அதிகப்படியான வீணான கேள்விகளை எந்த சூழ்நிலையிலும் கேட்கக்கூடாது. ஒரு அஜர்த்து பயான்ல சொர்க்கத்தை பற்றி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கம் இருக்குது, சொர்க்கத்தில் நம்ம நினச்சதெல்லாம் கிடைக்கும், ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படி சொல்லி பயானில் அஜர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பயான் முடியுது, ஹுத்பா முடியுது, தொழுகை முடியுது, துவா முடியுது, துவா முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு அஜயத் ஒருத்தர் முசாப் செய்ய வர்றாரு. ஹஜரத் அஸ்ஸலாமு அலைக்கும், பயான் அருமையாக இருந்துச்சு, பயானு அருமையாக இருந்துச்சு. நீங்கள் பயானில் சொல்லிங்க சொர்க்கத்தில் எல்லாமே கிடைக்கும், சொர்க்கத்தில் எல்லாம் கிடைக்கும் கிடைக்கும்ன்றீங்களா, எல்லாமே கிடைக்குமா? சொர்க்கத்தில் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு. எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு அஜய் சொல்லிட்டார். சொன்ன பிறகு இவர் சொல்றாரு, நான் ஒரு நாளைக்கு காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு சாப்பிடுதுனோ இல்லையோ, ஒரு நாளைக்கு ஒரு கட்டு பீடி குடிச்சிருவேன், ஒரு நாளைக்கு ஒரு கட்டு பீடி குடிச்சிருவேன். அதனால சொர்க்கத்தில் பீடி கிடைக்குமா? சொர்க்கத்தில் எல்லாமே கிடைக்கும் நீங்களா, சொர்க்கத்தில் பீடி கிடைக்குமா, சிகரெட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். அவர் அஜயத்தை பார்த்து மேலே இங்கேயும் பார்த்துட்டு அஜய் சொன்னார், கிடைக்கும்பா, சொர்க்கத்தில் பீடி கிடைக்கும், சிகரெட் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படின்றார். ஆனால் சிகரெட்டை பற்ற வைக்கிறதுக்கு, பீடியை பற்ற வைக்கிறதுக்கு நரகத்துக்கு தான் போகணும், நரகத்தில் தான் நெருப்பு இருக்கும், அதனால நரகத்துக்கு போகணும் என்பதாக சொன்னதாக சும்மா சொல்லுவாங்க. ஆக கண்ணியத்துக்குரியலே, ஆக எந்த சூழ்நிலையிலும் வீணான கேள்விகளை கேட்கிறதா இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது. அல்லாஹ்வுக்கு பிடிக்காத முதல் விஷயம் அவன் சொன்ன இவன் சொன்ன ஒரு செய்தியை பரப்புறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ரெண்டாவது கசரத்து சுவால், அதிகமாக கேள்வி வைக்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. மூணாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வை இலாஅத்துல் மால், நம்முடைய சம்பாத்தியம், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமாக இருக்கட்டும், அதை வீண் செலவு செய்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே செய்யாது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், நைட்டு பகல் இரவா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த பணமாக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை வீண் விரயம் செய்கிறது, வேஸ்ட்டாக செலவு செய்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே செய்யாது. நாம தான் கஷ்டப்பட்டோம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதி, நான் எப்படி வேணாலும் செலவழிப்பேன் அப்படி சொல்லி ஒரு மூமின் இருக்கக்கூடாது. நாளை மறுமை நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாளில் பல்வேறு கேள்விகள் கேட்கப்படும். ஒரு சில கேள்விக்கு அந்த பதில் சொன்னா தான் அந்த இடத்தை விட்டு நகர முடியும். கோடான கோடி மக்கள் இருக்கக்கூடிய அந்த மாஷருடைய மைதானத்தில் அல்லாஹ் பல கேள்விகளை கேட்பா. அதில் முக்கியமான ரெண்டு கேள்வி, பணத்தை பற்றி ரெண்டு கேள்வி. பணத்தை எந்த வழியில் நீ சம்பாதிச்ச, அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. ரெண்டாவது கேள்வி, நீ சம்பாதிச்ச அந்த பணத்தை எப்படி செலவழிச்ச அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நம்ம சம்பாதிச்ச பணமாக இருந்தாலும் அது வீண் விரயம் செய்யக்கூடாது. எப்படி செலவழிக்கணும்னு மார்க்கம் அனுப்பிச்சிருக்கோம் அப்படி தான் அனுப்பிக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தீபாவளி வருது. தீபாவளி யாருக்கான பண்டிகை? எல்லாருக்கும் தெரியும், அது மாற்று மதத்தருடைய பண்டிகை. காசை கரியாக்குறது அப்படின்னா அது உண்மையாக சொன்னால் தீபாவளி மூலமாக. இந்த தீபாவளி மாற்று மதத்துடைய பண்டிகை. ஆனால் இது யாருடைய பண்டிகை மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பண்டிகை மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. எந்த தெருவை பார்த்தாலும் சரி, நம்ம பசங்க ஒன்றாவது படிக்கிற பசங்க, ரெண்டாவது படிக்கிற பசங்க, எல்லா பசங்களும் தெருவுக்கு தெரு வெடிபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பொதுவாக நம்ம பெற்றவங்க வந்து என்ன செய்யணும்னா பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும், நல்லதை வாங்கி கொடுக்கணும். நம்ம பிள்ளை என்ன செஞ்சாலும் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, நல்லது கேட்குறானா நல்லதை வாங்கி கொடுக்கணும், நல்லதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் நம்முடைய பிள்ளைகள்லாம் என்ன செய்கிறாங்கண்டா, தெருவுக்கு தெரு சின்ன பிள்ளை வாங்க சொல்லுவாங்க, வாங்க சொல்லையில வெடி சப்தம் கேட்கும், பின்னாடி பிள்ளை வெடி சப்தம் கேட்கும். அதே மாதிரி இந்த தெருவுக்கு முன்னாடி போயிட்டோம்னா சின்ன சின்ன பசங்க ஒன்றாவது படிக்கும் ரெண்டாவது படிக்கும் எல்லா பசங்களும் கையில் வெடி போட்டுக்கிட்டே. இது எவ்வளோ பெரிய ஆபத்துண்டா, எத்தனையோ வீட்டில் வயசானவங்க முடங்கி கிடப்பாங்க, வயசானவங்க படுத்த படுக்க எத்தனையோ பேர் கிடப்பாங்க. வெடி சப்தம் போடும்போது அந்த சப்தத்தில் பயம் ஏற்படும். எத்தனையோ பிள்ளைகள் வந்து பிறந்த குழந்தைகள் வீட்டில் இருப்பாங்க, தூங்காமல் இருக்கு, விடிய விடிய தூங்காமல் விடிஞ்ச பிறகு தான் தூங்க. ஆனால் வெடி போடையில் அது எவ்வளோ பெரிய சிரமம் ஏற்படும் என்கிறது எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து எந்த சூழ்நிலையும் என் பிள்ளை ஆசைப்பட்டான், ஒரு வெடி தானே சும்மா கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு வெடி வாங்கி கொடுக்கக்கூடாது. வருஷம் வருஷம் சொல்லுதான், அல்லாஹ் நம்ம மறுமையில் என்ன கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்த விட்டு நகர முடியும். எப்படி சம்பாதிச்ச, எப்படி செலவழிச்ச அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்த விட்டு நகர முடியும். ஆக அந்த ஜும்மாவின் மூலமாக நாம் தெரிய வேண்டிய செய்தி, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயங்கிறது மூணு. முதல் விஷயம் அல்லாஹ் மட்டுமே வணங்கணும். ரெண்டாவது அவனுக்கு இணை வைத்து விடக்கூடாது. மூணாவது ஒற்றுமையாக இருக்கிறது. இந்த மூணும் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மூன்று விஷயங்கிறது கீழே வாக்கால் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புவது, இட்டுக்கட்டி பேசுவது, பொய் பேசுவது, புறம் பேசுவதுங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ரெண்டாவது கசரத்து சுவால், வீணான அதிகமான கேள்விகளை கேட்கறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. மூணாவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மூணாவது விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வ இலாத்தில் மால், நாம் சம்பாதிச்ச நம்முடைய பணமாக இருந்தாலும் அதை வீண் வரை செய்யறது அல்லாஹ்வுக்கு பிடிப்பது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் சாப்பிடுங்க குடிங்க, இன்னோலா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் மட்டும் செய்யாதீங்க. வீண் விரயம் செய்யக்கூடிய நபர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியிலே எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதை செய்யக்கூடிய நல்ல நபர்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கில் புரிவானாக. அல்லாஹ் ரசூலுக்கு எது பிடிக்காத அதை விட்டு தவிர்த்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கில் புரிவானாக. நாம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய பிள்ளை செல்வங்களை சாலியான பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, தாய் தகப்பனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய சாலியான மக்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. நம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.